அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் இன்று கண்ட ஒரு தகவல் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்தில் இருந்தார்கள். அங்கு அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறின் காரணமாக பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். அப்ப அவங்க செஞ்ச தவறை நினைத்து அவர்கள் வருந்தினாங்க. அல்லாஹுவிடத்திலே தௌபா செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிரு லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இறைவா, எனக்கு நானே அநீதி செய்து கொண்டேன், என்னை நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால், என்னின் மீது இரக்கம் காட்டவில்லைனா நான் நஷ்டவாளி ஆயிருவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்வாங்க. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச தவறை நினைத்து வருந்தினார்கள், தௌபா செய்தாங்க. ஆஹா, நான் செஞ்சுட்டேன் அப்படியே இருக்க மாட்டேன்லாம் சொல்லல. இதே நேரத்துல இப்லீஸ் அல்லாஹ் அவன்கிட்ட ஆதமுக்கு சஜிதா செய்ய சொன்னான். ஆனா அவன் சஜிதா செய்ய மறுத்துட்டான். மறுத்துட்டு சொல்லுவான், அன கைரும் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். ஹலக்தஹு மின்னாரி வ ஹலக்தஹு மின் தீன், நான் நெருப்புல படைக்கப்பட்டவன், அவர் மண்ணுல படைக்கப்பட்டவர், அவரை விட நான் உயர்ந்தவன் என்று சொன்னான். ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு தவறு செய்துவிட்டு அதே தவறின் மீதே பிடிவாதமாக இருப்போமேயானால் நிச்சயம் இப்லீஸினுடைய குணத்தை நாம் கொண்டு நம்மிடத்திலே சேர்த்துக் கொள்கிறோம். அதே நேரத்துல தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். அதே நேரத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த அற்புதமான குணத்திற்கு சொந்தக்காரர்களாயிருவோம். எனவே அணவை நாம் அழித்து, ஆணவத்தை அழித்து அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளக்கூடிய, தௌபா செய்து மீளக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக.